கறுப்பு ஜூலை நினைவுக் கருத்தரங்கு நேற்று இன்று நாளை எனும் தொனிப்பொருளில் யாழ்ப்பாணம் Y M C A மண்டபத்தில் இன்று இருபத்தி ஏழு இடம்பெற்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி முதல் ஒரு வார காலம் இலங்கையில் இடம்பெற்ற படுகொலை தாக்குதல்களில் பலியான உறவுகளின் நினைவாக குறித்த கருத்தரங்கு இடம்பெற்றது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி நா. ஸ்ரீகாந்தா தலைமையில் நடைபெற்ற இந்த பகிரங்க அரசியல் கருத்தரங்கில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், சிவஞானம் சிறிதரன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சே. கஜேந்திரன், வடக்கு மாகாண சபையின் முன்னாள் அமைச்சர் போ. ஐங்கரநேசன், சட்டத்தரணி ப. குகநேஸ்வரன், சமூக அரசியல் செயற்பாட்டாளர் சி. சிவமோகன் என பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி தொடக்கம் தொடர்ச்சியாக இலங்கை தீவிலே தமிழ் மக்கள் ஸ்ரீலங்கா அரசினுடைய முகவர்களால் வேட்டையாடப்பட்ட அந்த இன அழிப்பினுடைய முக்கிய அடையாளமாக நாற்பத்தி ரெண்டாவது ஆண்டுகள் கடந்து இன்றைக்கு நாங்கள்.
தமிழர்களுடைய தேசிய விடுதலை வரலாற்றில் தங்களுக்கே உரித்தான தேசிய இன அடையாளங்களோடு எங்களை நாங்கள் தயார்படுத்திக் கொள்ளுகின்ற காலகட்டங்களில் ஜூலை படுகொலை என்பதை நாங்கள் யாரும் மறந்துவிட முடியாது.